tamil மக்களுக்குரிய சுய நிர்ணய உரிமை சார்ந்து இது ஒரு புதிய விடயம் அல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுகளிலேயே தந்தை செல்வாவும் ஜிஜி பொன்னம்பலம் அவர்களும் இருந்த காலத்தில் பிரிட்டிஷ் அரசாங்கத்திற்கு எழுதிய கடிதத்தில் சுய நிர்ணய உரிமை பற்றி பொன்னம்பலம் அவர்கள் பேசியிருக்கிறார். அதைத் தொடர்ந்து எல்லா கட்சிகளும், குறிப்பாக தமிழரசு கட்சி, தொடர்ந்து சுய நிர்ணய உரிமை பற்றி பேசி வந்திருக்கிறது. ஆரம்ப காலங்களிலே இதற்காகவே டாக்டர் நாகநாதன், கதிரவேல் பிள்ளை போன்றவர்கள் அந்த விடயங்களை பேசி வந்திருக்கிறார்கள். ஆகவே நாங்கள் tamil தேசிய இனம் சுய நிர்ணய உரிமைக்கு உரித்துடையவர்கள் என்ற கருத்தை நாங்கள் பல காலமாக பேசி வந்திருக்கிறோம். அதன் தொடர்ச்சியாக இன்றைய கலந்துரையாடல் ஒரு தலைப்பாக அது அமைகிறது. இந்த ஒரு விடயத்தை நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். இந்த தொகுப்பாளர் அல்லது நெறி நெறிப்படுத்துகின்ற சயந்தன் அவர்கள் கூறியது போல இது ஒரு ஒரு வழிப்பாதை அல்ல, அல்ல தனி ஆவர்த்தனமும் அல்ல. இது ஒரு இருவழி பார்வை. எல்லா விடயங்களுக்கும் உலகியலிலே இரண்டு பக்கங்கள் உண்டு. Every coin has two sides. அப்போ இது வந்து பல தப்பாபிப்பிராயங்கள் இருந்திருக்கிறது, இருக்கிறது, பேசப்படுகிறது. அதை நாங்கள் தெளிவுபடுத்த வேண்டும். இது ஒரு கருத்தரங்கு. இந்த இங்கே இருக்கக்கூடிய பொது நிலைப்பாடு அல்லது பொது வாக்கெடுப்பு அல்லது பொது வேட்பாளர் என்ற கருத்துக்களுக்கு அடிப்படையில் இருவேறு கருத்துக்கள் இருக்கின்றன. அது இயல்பானது. அந்த இரண்டு கருத்துக்களையும் பேசி அந்த கருத்துக்கள் மக்கள் முன் சென்றடைவதற்கான ஒரு ஏற்பாடு தான் இது. இந்த மக் இறுதியான முடிவை மக்கள் தான் எடுப்பார்கள். நாங்கள் எல்லாரும் என்னதான் சொன்னாலும் மக்களுடைய தான் இறுதியான முடிவு எடுக்கப்படும் என்பது தெளிவானது. அண்மையிலே ஒரு கேள்வி பதிலில் கம்பவாரிதி ஜெயராஜ் அவர்கள் தற்போதைய இந்திய தேர்தல் பற்றி குறிப்பிடுகிற பொழுது ஒரு கருத்து சொன்னார். இந்திய மக்களில் பெரும்பாலானவர்கள் அறிவாளிகள் அல்ல, ஆனால் அவர்கள் உணர்வாளர்கள். அந்த அத்தனை கருத்தும் எங்களுடைய மக்களுக்கு பொருந்தும். ஆகவே நாங்கள் எந்த கருத்தை சொன்னாலும் அதை சீர்தூக்கி பார்த்து முடிவெடுக்கின்ற ஆற்றல் எங்களுடைய மக்களுக்கு உண்டு. அதை அவர்கள் உரிய நேரத்தில் நிறைவேற்றுவார்கள். அது வாக்களிப்பதா, வாக்களிக்காமல் விடுவதா, பகிஷ்கரிப்பதா, தவிர்ப்பதா, எல்லாமே அவர்கள் தீர்மானிப்பார்கள். எங்களுடைய கருத்துக்கள் இந்த இடத்திலே அவற்றை பகிர்ந்து கொள்வதுதான். ஆகவே இது ஒரு பக்க சார்பான ஒரு கருத்தாடல் அல்ல. அந்த வகையில் ஏனென்றால் இதில் பலர் என்னோடு இந்த விடயத்தை பேசியிருக்கிறார்கள். அவர்கள் தெளிவாக நான் சொல்லியிருக்கிறேன், இதை பகிரங்கமாக சொல்கிறேன். இது எங்களுடைய ஒரு கருத்தாடல், மக்களுக்கு தெளிவூட்டுகின்ற விடயம். இப்பொழுது நான் ஏற்கனவே சுயநிர்ணயம் பற்றி சொல்லியிருக்கிறேன். அது அது தொடர்ந்து வருகின்ற ஒரு விடயம். இன்றைய விடயப்பரப்பிலே இருக்கக்கூடிய விடயம் எங்களுடைய ஜனாதிபதி தேர்தல் இழுபட்டு இழுபட்டு நிச்சயமாக கட்டாயமாக நான் நினைக்கிறேன் செப்டம்பர் பதினேழுக்கும் அக்டோபர் பதினேழுக்கும் இடையில் ஜனாதிபதி தேர்தல் நடாத்தப்படும் என்ற ஒரு நிலைப்பாடு தெளிவாகிறது. அதிலே மூவர் முக்கியமானவர்கள் போட்டியிட்டாலும் வேறு பலரும் போட்டியிடுவார்கள். அதே நேரம் எங்கள் மத்தியிலே, tamil மக்கள் மத்தியிலே ஒரு பொது வேட்பாளரை ஒரு பொது கோட்பாடுகளின் அடிப்படையில் நிறுத்த வேண்டும் என்ற கருத்தாடலும் முன்வைக்கப்பட்டு விவாதிக்கப்பட்டு வருகின்றது. அதில் இருக்கக்கூடிய சாதக பாதகங்கள் பற்றி பேசப்படுகிறது. அதில் இருக்கக்கூடிய கருத்துக்களை சொல்கிற பொழுது சாதகங்களாக பல கருத்தை சொன்னால் எங்களுடைய உரிமை சார்ந்த அல்லது ஒரு பொது வாக்கெடுப்பு சார்ந்த கோரிக்கையை வலியுறுத்துகின்ற ஒரு தேர்தலாக இதை நாங்கள் பாவித்துக் கொள்ளலாம் என்ற ஒரு கருத்தும் மிக ஆழமாக சொல்லப்படுகிறது. அதுக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதே நேரம் ஒரு பொது வேட்பாளர் சம்பந்தமாக அதனுடைய அதனுடைய பொது வேட்பாளர், அதில் தமிழ் பொது வேட்பாளர் என்கின்ற பொழுது அது என்னுடைய பார்வையில் நான் எல்லா கருத்துக்களையும் ஏற்கனவே ஊடகங்களிலே சொல்லி இருக்கிறேன். அதை நான் மீள சொல்லி நேரத்தை விரயமாக்க விரும்பவில்லை. ஆனால் முதலாவதாக ஒரு தமிழ் வேட்பாளர் என்பது இலங்கையினுடைய முழு தமிழ் பிரதேசத்தையும் உள்ளடக்கியதாக இது இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏனென்றால் கிளிநொச்சியிலே நடந்த கூட்டத்திலே, மேதின கூட்டத்திலே அந்த கருத்தை, அதாவது மலையக தமிழ் மக்களுடைய கருத்தை, வடக்கு கிழக்குக்கு வெளியிலே இருக்கக்கூடிய தளங்கள் வேறு, அவர்களுடைய நிலைப்பாடு வேறு என்பதை மனோ கணேசன் அவர்கள் தெளிவாக சொன்னார். ஆகவே இது ஒரு அளவுக்கு எங்களுடைய இந்த நிலைப்பாடு வடக்கு கிழக்குக்கு உள்ளேதான் இருக்கும், அந்த வகையிலானதுதான் ஒரு. ஆனால் கொழும்பு போன்ற இடங்களிலே இருக்கக்கூடிய சில எங்களுடைய மக்கள் நிச்சயமாக தேர்தலிலே, ஜனாதிபதி தேர்தலிலே வாக்களிப்பார்கள், எங்களுடைய வேட்பாளருக்கும் வாக்களிப்பார்கள், அந்த வாய்ப்பு உண்டு. ஆனால் பிரதேச ரீதியாக மலையக மக்கள் பெரும்பான்மையாக சாதகமாக வாக்களிக்கக்கூடிய வாய்ப்புகள் குறைவு. நான் பதிவு செய்ய, இதனுடைய கருத்தாக நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். அதற்கு நாங்கள் எவ்வாறு அணுகலாம் என்பது வேறு விடயம். இரண்டாவதாக இந்த இதுவரையிலே முக்கியமாக இந்த வேட்பாளர்களை எவ்வாறு அணுகுவது, தெரிவு செய்வது என்ற பிரச்சனை இருக்கிறது. இன்னும் அதற்கு ஒரு தெளிவான நிலைப்பாடு இல்லை. பிரதேசங்களை சார்ந்து பேசப்படுகிறது. நேற்றைய தினம் மதிப்புரிய சிவாஜிலிங்கம் அவர்களும் கலந்து கொண்ட ஒரு டான் டிவி எது சரி எது பிழை நிகழ்ச்சியை நான் பார்த்தேன். அதிலே அந்த தொகுப்பாளர் வேலன் சுவாமிகளிடம் இரண்டு விடயம் கேட்டார்கள். அதில் ஒன்று தெளிவாக அவர் கேட்டார்கள், நீங்கள் அரசியலுக்கு வருவீர்களா அல்லது அரசியல் பங்கெடுக்க எண்ணம் இருக்கிறதா? அவர் தெளிவாக சொன்னார், இல்லை, நான் அரசியலோ கட்சி அரசியலுக்கு வரமாட்டேன் என்று சொன்னார். ஆனால் அடுத்த கேள்வி அவர் கேட்டார், நீங்கள் இந்த பொது வேட்பாளராக வருவதற்கு வரக்கூடும் அல்லது வரப்போறீர்கள் என்று சொல்கிறார்கள், அதை பற்றி என்ன சொல்கிறீர்கள் என்று கேட்டார்கள். பல பேர் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஆனால் வேலன் சாமிகள் அதற்கு நேரடியாக பதிலளிக்கவில்லை. அவர் நாங்கள் இன்னும் அந்த விடயத்தை பற்றி பரிசீலிக்கவில்லை, இன்னும் ஆராய்ந்து பேசி முடிவெடுப்போம் என்று சொல்லியிருக்கார். இப்போ என்னுடைய மனதிலே பட்டது என்னென்றால், இப்போ நான் என்னை எடுத்துக்கொண்டால் நான் பல இடங்களிலே நான் இனி எந்த தேர்தல் தேர்தல் அரசியலில் நான் பங்கு பெற்ற மாட்டேன் என்று தெளிவாக சொல்கிறேன். வேலன் சாமிகளில் நான் க கட்சிக்கு அரசியலுக்கு வர மாட்டேன் என்று சொல்கிறார். ஆனால் நீங்கள் ஒரு பொது வேட்பாளராக வருவீர்கள் என்றதுக்கு நேரடியாக அவர் நேற்று பதில் சொல்லவில்லை. அந்த விடயத்தை தவிர்த்து கொண்டு அவர் செல்லதில் இருந்து இந்த வேட்பாளர் விடயத்திலேயே நாங்கள் குழம்பி விடுவோமோன்னு ஒரு விடயம். என்னுடைய கருத்துக்கள் இதுவரை நான் சொன்ன கருத்துக்கள் அத்தனையும் கரிசனைகள், they were only concerns, கரிசனைகள், எதிர்கருத்துக்கள் அல்ல, அல்ல அதுக்கு எதிரான கருத்துக்கள் அல்ல, நாங்கள் எதிர்மாறானவர்கள் என்று நான் சொல்லவில்லை. இந்த கரிசனைகள் இருக்கின்றன. நேற்றைய தினம் வேலன் சுவாமி அவர்களே அதை தெளிவாக சொல்லவில்லை. நான் போட்டியிட மாட்டேன் என்று அவர் சொல்லவில்லை, சொல்லிருக்கலாமே, அல்லது போட்டியிடுவார் என்று சொல்லி சொல்லலை. அப்போ அந்த குழப்பங்கள் அங்கே வருமோ என்று ஒரு தெளிவின்மை அங்கே இருக்கிறது. மற்றது இர என்னை பொறுத்தவரையிலே மிக முக்கியமாக தமிழ் தேசிய பரப்பிலே இருக்கக்கூடிய நாங்கள் மிதவாத அரசியல் காலத்திலும் சரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தேழிலும் சரி, அல்லது போராட்ட காலத்தில் இருந்து ரெண்டாயிரத்தி நாலிலும் சரி, அல்லது அதுக்கு பின்னாலே இருக்க மாகாண சபை தேர்தலில் ரெண்டாயிரத்தி பதிமூன்றிலும் சரி, நாங்கள் ஒரு பெரும்பான்மையான ஒரு வெற்றியை, ஒரு கருத்தை, ஒரு நிலைப்பாட்டை தெளிவாக மக்களிலே ஒரு மெண்டேட்டாக, ஆணையாக பெற்றிருக்கிறோம். ஆனால் அந்த காலங்கள் மாறுகின்ற பொழுது இப்பொழுது இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே ஒரு ஒரு யாழ்ப்பாண மாவட்டத்தை மட்டும் எடுத்து நான் பார்த்த பொழுது நான் பார்த்த பொழுது ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தேர்தலிலே மூன்று லட்சத்தி எண்பத்தொன்பதாயிரம் வாக்காளர்கள் வாக்களித்தாலும் மூன்று லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரம் வாக்குகள் தான் செல்லுபடியானவையாக இருந்தது. அதிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பு அல்லது தமிழரசு கட்சி பெற்ற வாக்குகள் ஒரு லட்சத்தி பன்னிராயிரம். அதில் ஒன்று நாங்கள் நீதியரசர் விக்னேஸ்வரன் அவருடைய கட்சி பெற்ற வாக்கு முப்பத்தஞ்சை சேர்த்தால் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஏழு. இப்பொழுது தமிழ் தேச தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அல்ல காங்கிரஸ் கட்சி பெற்ற வாக்குகள் ஐம்பதாயிரம். அவர்கள் இப்பொழுது பகிஷ்கரிப்பில் இருக்கிறார்கள். அது அவர்களோட உரிமை. நான் கூட சில நேரம் பகிஷ்கரிக்கலாம், அந்த முடிவுக்கு நான் வரலாம், நீங்களும் வரலாம். அவர்கள் எடுத்த வாக்கும் ஐம்பதினாயிரம் கிட்ட. அப்போ அது அவர்கள் எங்கே போவார்கள் என்று தெரியாது. ஆனால் இந்த விகுதி மூன்று லட்சத்தி ஐம்பத்தெட்டுக்கும் இடையிலே உள்ள விகுதி கூடுதலாக எங்களுக்கு சாதகம் அல்லாத ஒரு நிலை இருக்கிறது. ஆகவே அந்த நிலையிலே நாங்கள் ஒரு சாத்தியப்பாடான ஒரு சாதனையை நிலைநிறுத்துவோமா? அப்படி நிலைநிறுத்துகின்ற சாதனை ஏற்கனவே நாங்கள் இந்த நிலை நிறுத்திய இரண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, இரண்டாயிரத்தி நாலு, இரண்டாயிரத்தி பதிமூன்று என்ற காலங்களிலே நாங்கள் நிலைநிறுத்திய அந்த அந்த ஆணை, இந்த மேண்டேட், அதிலும் பார்க்க ஒருவேளை இது மலினப்படுத்தப்படுமோ என்று ஒரு கரிசனை, கன்சர்ன் என்னை போன்றவர்களுக்கு உண்டு. அது மக்கள் மக்களை சொல்ல வேண்டிய கடப்பாடும் உங்களுக்கு உண்டு. பல இடங்களிலே ஒரு ரெண்டு மூன்று பேரை குறிவைத்து ஊடகங்கள் எழுதுகின்றன. அப்படி அல்ல, இங்கே பலர் இந்த விடயத்திலே தங்களுடைய கருத்துக்களை சொல்கிறார்கள். அது அவர்களது உரிமை, சாதக பாதகங்கள் இருக்கின்றன. அதை இரண்டையும் நாங்கள் மக்கள் மத்தியிலே கொண்டு செல்கின்ற பொழுது, நான் ஏற்கனவே சொன்னது போல மக்கள் சீர்தூக்கி கம்பராபா கம்பவாரிதி சொன்ன கருத்து தான் என்னுடைய கருத்து. நிச்சயமாக எங்களுடைய வரலாற்று, மக்களுடைய வரலாற்றில் அவர்கள் ஆழமாக ஆய்ந்து ஆராய்ந்து சரியான முடிவை எடுப்பார்கள். நாங்கள் சண்டை பிடிச்சு கொண்டிருக்க வேண்டிய, உள்ளுக்குள்ளேயே சண்டை பிடிச்சு கொண்டிருக்க வேண்டிய தேவை கிடையாது. ஏனென்றால் எங்களுக்கு எதிராக தேசிய கட்சிகளுக்கு ஆதரவாக, அந்த தேசிய கட்சிகள் சார்ந்த வேட்பாளர்களுக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய அவர்களுடைய கட்சியினுடைய கட்சிகளினுடைய ஆட்கள் இங்கே இருக்கிறார்கள், கருத்து வேறுபாடுகள் இருக்கிறார்கள். அவர்கள் எங்களோடு இணைவார்களா என்பது ஒரு கேள்வி. ஆனால் இப்போ இன்னொரு சொல்கிறார்கள், நாங்கள் உசுப்பேத்தி உசுப்பேதி வென்றோம், அதெல்லாம் எல்லாம் உசுப்பேதி முடிஞ்சதானே. அப்படியான கள நிலையை ஆழமாக ஆய்ந்து செயல்படுத்துகின்ற தேவை இருக்கிறது. இப்போ இந்த கருத்துக்களை சொல்வதாலே பொது வேட்பாளருக்கு நான் எதிரானவன் அல்ல. அதில் உள்ள கரிசனைகள் இருக்கின்றன, அது பரிசீலிக்கப்பட வேண்டும், மக்களுக்கு சொல்லப்பட வேண்டும், அவர்கள் தீர்மானம் எடுப்பார்கள். ஆகவே நான் அதிக நேரம் பேச விரும்பவில்லை என்றால் இங்கே பேச வேண்டியவர்கள் முக்கியமானவர்கள் இருக்கிறார். இரண்டு விடயம்தான் இருக்கிறது. இன்னும் செப்டம்பர் வரையில் அங்கால வரும் மட்டும், செப்டம்பர் நாமினேஷன் வரும் மட்டும் பேசப்படும். நாங்களும் கதைப்போம், மற்றவர்களும் கதைப்பார்கள், கருத்து பரிமாற்றங்கள் இடம்பெறும். இந்த கருத்தாடல் நான் ஏற்கனவே சொன்னது போல நிச்சயமாக it's not one way, ஒரு வழி பாதை அல்ல. ஏன்னா இந்த ஏற்பாட்டாளர்களே என்னையும் சேர்த்து மேலே ஒரு ஒரு பக்கம்தான் செய்யணும். இதுவே பொது வேட்பாளருக்கு எதிரானவர்கள் அப்படி என்ற ஒரு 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 தோற்றத்தை மெல்ல மெல்ல விதைக்க பார்க்கிறார்கள். இல்லை, நாங்கள் எதிரானவர்கள் அல்ல. நாங்கள் சில விஷயங்களை கரிசனைகளை மக்கள் மத்திக்கு சொல்கிறோம், மக்களை தீர்மானிக்க சொல்கிறோம். அதுதான் எங்களுடைய பணியாக இருக்கிறதே தவிர, ஒருவேளை இப்போ நாங்கள் சொல்கிறது பெரும்பான்மை ஆலே அந்த பொது வேட்பாளர் வாக்கு பெற வேண்டும் என்பது எங்களுடைய எண்ணம். அதுதான் வெற்றி என்று நினைக்கிறோம். இல்லை இல்லை பெரும்பான்மை வேண்டாம் ஒன்று வேண்டாம், நாங்கள் போடுறோம், கேட்டால் சரியண்டா ஓகே, அது உங்களுடைய சுதந்திரம், நீங்கள் கேட்கலாம். நாங்கள் சொன்னோம் என்று பின்னால் சொல்லுவோம், நாங்கள் இதை முன்கூட்டியே சொல்லி இருக்கிறோம் என்று சொல்லலாம், நாங்கள் சொல்லலாம். ஆனால் அதை நீங்களும் சொல்லலாம். மக்கள் தீர்மானித்த மக்களோட தீர்மானம் தான், அதில் எந்த தவறும் இல்லை. இரண்டு கருத்துக்களையும் சொல்வது எதிர் என்று இல்லை, எதிரி என்று இல்லை, இதனுடைய கருத்தாக்கம். நான் திரும்ப திரும்ப சொல்றேன், it's a matter of concern. கரிசனை மட்டும், கவலை மட்டும், ஆதங்கம் மட்டும், இது நடக்குமா என்ற ஊகம் அல்லது அந்த உணர்வு, அப்படி நடக்கக்கூடாது என்று, தோற்கக்கூடாது என்ற எண்ணப்பாட்டில் அடிப்படையிலே தான் எங்களுடைய கருத்து, என்னுடைய கருத்து அமைகிறது. ஆகவே பொது வேட்பாளருக்கு எதிர்ப்பானவர்கள், எதிரானவர்கள் தான் நாங்கள் இந்த கூட்டத்தை ஒழுங்கு பண்ண ஒரு சின்ன மெல்லிசான ஒரு ஒரு கதை அப்படியே பரவிட்டிருக்கு. அது தவறு. நாங்கள் பொதுநிலையாக சிலரை நாங்களே மாறலாம்.
இப்போ நானே சில நேரம் சரி வராட்டா நான் வாக்களிக்காம விடலாம். உங்களுக்கு ஏற்கனவே நான் அதை மெலிசா சொல்லியிருக்கேன். I may abstain from voting. நான் ஓட்ட பண்ணாமல் இருப்பேன். எனக்கு விருப்பம் இல்லைன்னா, இதுக்கு போட விருப்பம் இல்லைன்னா நான் சில நேரம் பேசாம இருப்பேன். பல பேர் அப்படி செய்யக்கூடும், அது காங்கிரஸோட வந்து போகக்கூடும். ஆகவே அந்த நிலை மாறலாம். மக்கள் தீர்மானிக்கிற ஒரு நிலைக்கு நாங்கள் கொண்டு செல்ல வேண்டும். நான் சில ரெண்டொரு கரிசனையை மட்டும் இங்கே சொல்லியிருக்கிறேன். இந்த வாக்கெடுப்பு நாங்கள் சாதித்த அல்லது சாதனையாக கண்ட எங்களுடைய முன்னோர்கள் ஒரு மிதவாத அரசியல் தலைவர்கள் எழுபத்தேழிலே கண்ட அந்த சாதனை, போராட்ட காலத்திலே ரெண்டாயிரத்தி நாலிலே ஏற்படுத்திய சாதனை, ரெண்டாயிரத்தி பதிமூணிலே பின்னர் நாங்கள் ஏற்படுத்திய மாகாண சபை சாதனை, எல்லாத்தினுடைய சாதனைகள் நலிந்து போகாமல் மலினப்பட்டு போகாமல் உள்ளே உருவாக்குமையானால் வரவேற்கத்தக்கது, அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆகவே அந்த விடயங்களை உரியவர்கள் கவனத்திற்கு எடுக்க வேண்டும். அது சாத்தியமில்லை என்ற கணக்கு நான் என்னுடைய என்னுடைய கருத்தை நான் யாழ்ப்பாண மாவட்ட தேர்தல் கணக்கின்படி, வாக்கின்படி, வாக்களிப்பு முறையின்படி சொல்லியிருக்கிறேன். எங்களுக்கு எதிராக அந்த நேரம் நின்றவர்கள் எங்களோட இப்போ வருவர் உசுப்பேத்தி விடலாம் என்று சொல்லிடுறாங்க. வெளிப்படையாக சொன்னால் இபிடிபியோடையோ அங்கஜன் ராமநாதனோடையோ விஜயகலாவோட யூஎன்பியோடையோ அப்படி இருக்கக்கூடியவர்கள் நாங்கள் உசுப்பேத்தி எடுத்துடலாம் என்று நினைக்கலாமான்றது எனக்கு தெரியலை. அதான் நான் எனக்கு அது தெரியலை. அதெல்லாம் நாங்கள் செய்த நாங்கள் நான் இரண்டாயிரத்தி இருபதில் எழுபத்தேழில் செய்த நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி நாலு செய்த ரெண்டாயிரத்தி இருபதில் செய்த நாங்கள் தானே, நீ எல்லாரும் செய்த நாங்கள் தானே, செய்துதானே ஒரு லட்சத்தி பன்னெண்டை கட்டினாங்கள். அப்போ இது எப்படி அந்த அந்த நிலையிலிருந்து எவ்வாறு நாங்கள் மீளலாம் அல்லது மேவி போகலாம் என்ற ஒரு ஸ்ட்ராட்டஜி, ஒரு நடைமுறை, ஒரு வழிமுறை பார்க்கப்பட வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.